ஏன்னா ஃபர்ஸ்ட்ல போறீங்க, திடீர்னு ஆஃப் யாராவது வர்றாங்கன்னா கிளச்சை புஷ் பண்ணி நீங்கள் காலை கீழே வச்சிருந்தீங்க பண்ண முடியாது.
ம்.
புரிஞ்சுதுங்களா? ரைட்டில் பேக்கில் பாருங்க. இப்போ இங்கேருந்து அங்கே போகிறோம். அங்கே அங்கே பார்த்து நிதானமாக எடுக்கணும். புரியுதா? ஃபர்ஸ்ட் ஓட்டுன்னு ஸ்டாப் பண்ணி வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
போலாமா?
நமக்கு சிக்னல் இருக்கா? லைட்டாக அவசரப்படாமல் வண்டி ஆஃப் பண்ணாமல் கரெக்டாக எடுக்கணும். ஓகேவா? டவுட் வந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் டவுட் வந்துகிட்டே இருக்கும். இப்பவுமே கேட்டுருங்க. பார்த்து பார்த்து கிளச்சு ஸ்லிப் ஆச்சா அப்போ ஸ்லோவாக எடுக்கணும். ஒரு ஆஃப் கிளச்சு ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு அகெயின் ஆஃப் கிளச்சு ஸ்லோவாக எடுக்கணும். You turn பண்ணணும். அதுக்கு இண்டிகேட்டர் கரெக்டாக போடுங்க. இப்போ என்ன பண்ணணும்?
லைட்டாக ரிலீஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கியர்ல டர்ன் பண்ணணும்.
அப்போ என்ன கியர் இருக்குது நம்மக்கிட்ட?
தேர்டு.
ஆ, இப்போ அங்கே வந்து ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? கிளச்சு ஃபஸ்ட் யூஸ் பண்ணிட்டு செகண்ட் ஆஃப் பிரேக் யூஸ் பண்ணிட்டு தேர்ட் ஆஃப் என்னது செகண்ட் கியர் டர்ன் பண்ணு. கரெக்டாக பண்ணு. ஸ்லோவாக தான் பண்ணணும் டேர்னிங். ஓகேவா?
ஆமாம் சார்.
ரேஸ் பண்ணால் மிஸ் ஆகிடும். ஓகே, கரெக்டாக பண்ணிக்கோங்க. மொதல் கிளச்சு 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 கிளச்சு, ரெண்டாவதாக பிரேக்கு. பிரேக் எங்கே இருக்குது? ரைட்டில். கிளச்சுங்கிறது பிரேக்குங்கிறது லைட்டாக தான் போட போகிறோம். கிளச்சு அப்படி போட மாட்டோம். அப்படி போட்டால் என்ன? கிளச் அந்த டாலும் உள்ள நல்லா புஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கியரு எத்தனை கிளாஸ் ஆச்சு? டுவெல் பாரா கிளாஸ். கிளச்சு ஸ்லோவாக எடுங்க. ரேஸ் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணணும். ஆஃப் கிளச்சிலே ரேஸ் ஸ்டார்ட் பண்ணிடணும். ஃபுல்லாக கிளச் பார் கறக்க ரேஸ் கரணும். चल रहा है ना? Next second gear, next third gear. Speed check करना है, ठीक है? Twenty five above twenty five third gear. Speed आए मिल रहा है, मिल नहीं मिल रहा है, ஸ்பீட் கிடைக்குதா அப்படின்னு செக் பண்ணுவீங்க. வெளியில் சவுண்ட் வரும், நாய்ஸ், बाहर आ जाएंगे, वो साउंड आ जाएंगे। साइड में जाओ, इंडिकेटर डाल के जाओ, ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க, இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. கொஞ்சம் லைன் உள்ளே உள்ளே வந்துடணும். ஏன்னா அங்கே ஆளுங்க இருக்காங்க ஃபுல்லாகவே. உள்ளே போங்க, ஃபாஸ்ட்டாக போங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க, போதும். Fourth gear clutch race stop பண்ணி பண்ணணும். ஓகேவா? ஆ, இப்போ இங்கே பெண்ட் இருக்கா? அப்போ தேர்டு கியர். அப்போ எது என்ன யூஸ் பண்ணணும்? கீழே பிரேக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும்? லைட்டாக, அவ்வளோதான். தேர்டு கியர் ம் அவ்வளோதான். ரிமூவ் பண்ணி அகெயின் ரேஸ் மைல்டாக தான் கொடுக்கணும் ரேஸு. தேர்டு கியர் ரைட்லேயே போங்க.
ரைட்லேயே போங்க. ஏன்னா இங்கே லெஃப்ட் இருக்கான்னு ஒரு வாட்டி பேக்கில் செக் பண்ணுங்கள். இங்கே இங்கே ஆள் இருக்காங்களா யாராவது? இல்லை. இண்டிகேட்டர் போடுங்க லெஃப்டில். லைன் ஆஃப் லைன் சேஞ்ச் பண்ணுங்கள். ஆ அப்படியே போங்க. இப்போ அங்கே வந்து ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? கிளச் ஃபஸ்ட் யூஸ் பண்ணிட்டு செகண்ட் ஆஃப் பிரேக் யூஸ் பண்ணிவிட்டு தேர்ட் ஆஃப் என்னது செகண்ட் கியர். கொஞ்சம் அங்கே வரைக்கும் போகலாம். ஸ்லோ ஆனாலும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம். அப்போ அங்கே போயிட்டு என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட் கியரு First.
First.
அப்போ ஸ்லோ பண்ணுங்கள். நல்லா ஸ்லோ பண்ணி ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட் கியர் போடுங்க. பிரேக்லேயே இருக்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். டர்ன் பண்ணுங்கள். லைட்டாக பிரேக் யூஸ் லூஸ் பண்ணுங்கள். சைடில் பாருங்கள். லைட்டாக லூஸ் பண்ணி ஸ்டேரிங் நல்லா இந்த பக்கம் கட் பண்ணுங்கள். லைட்டாக லைட்டாக ஆ லைட்டாக ரிமூவ் பண்ணுங்கள் ஸ்டேரிங்கை. அவ்வளோதான். சைடில் பார்த்துட்டு அகெயின் ரேஸ். ரேஸ் பண்ணும்போது கிளச்சில் டச் பண்ணக்கூடாது, ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு செகண்டு ரிமூவ் பண்ணுங்கள், ரேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தேர்டு, தேர்டு போட்டு ரிமூவ் பண்ணுங்கள், ரேஸ் பண்ணுங்கள். Above forty. Okay, above forty ஆயிடுச்சா? ஃபோர்த்து. ஆனால் இங்கே ஃபோர்த்து போட்டாச்சு. ஆனால் சர்க்கிளில் நம்ம ரைட் எடுக்கனால அங்கே ஸ்லோ பண்ணணும். அப்போ தேர்டு கம்பல்சரி வேணும். தேர்டு செகண்டு கம்பல்சரி வேணும். ஆனால் ஃபஸ்ட்டு தேர்டு வேணும். தேர்டுக்கு என்ன பிரேக்கு? ஆ ஓகே, லைட்டாக பிரேக்கு தேர்டு. இப்போ தேர்டில் போகலாம். எங்கே வரைக்கும் போகலாம்? அந்த எண்டு வரைக்கும் போகலாம். அந்த எண்டில் பிஃபோராக பிரேக் பண்ணணும். பண்ணுங்க. ஸ்டேரிங்கும் கட் பண்ணணும். பிரேக்லேயே ஸ்டேரிங் கட் பண்ணுங்க. ரைட்டில் செகண்ட் கியர் அப்படியே சிங்கிள் ஹேண்டில் ரிமூவ் பண்ணுங்க. ஸ்டேரிங்கை கேட்ச் பண்ணுங்க. அப்படியே செகண்ட்லேயே மூவ் பண்ணுங்க. செகண்டுக்குள்ள ஸ்பீடு ஓகே, ஓகே தானே? இப்போ மூவ் பண்ணலாம். பிரேக் ரிமூவ் பண்ணிட்டு கிளச் ரிமூவ் பண்ணி அகைன் ரேஸ். சைடில் வாங்க, லெஃப்டில் நல்லா சைடில் பார்த்து வாங்க, அவசரம் இல்லை. சைக்கிள் இருக்கா? அங்கே பாருங்கள், ஆட்டோ இருக்கா? கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. ஆ இப்போ ரைட்டில் போங்க, லைட்டாக பேக்கில் பாருங்கள். ஓகேவா? மெதுவாக இப்போ லெஃப்டில் வரணும், லைட்டாக வரணும். இப்போ பாருங்கள், சைடில் பாருங்கள், யாரும் இல்லை தானே? போகலாம், லெஃப்ட்லேயே போங்க. லைன் கரெக்டாக லாங் கேட்சப், லைனை வந்து லாங் கேட்சப் பண்ணுங்கள். நடந்து போகிறாங்க, அவங்க லைட்டாக லைன் டச் பண்ணுறாங்க, அவங்களுக்கு லைட்டாக கேப் போடணும். செக் பண்ணுங்கள், கேப் ஓகேவா? ஓகேவா? மூவ் பண்ணுங்க, ஃபாஸ்ட்டாக போங்க. தேர்டு ஓகே, பார்த்து பார்த்து. கிளச்சு ஸ்லிப் ஆச்சா? அப்போ ஸ்லோவாக எடுக்கணும். ஒரு ஆஃப் கிளச்சு ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு அகெயின் ஆஃப் கிளச்சு ஸ்லோவாக எடுக்கணும்.
இங்கே ஃபோர்த்து வேணாம், ஏன்னா பெண்ட் இருக்கு. அப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணாலே பெண்டில் டர்ன் பண்ணிடலாம். No clutch, no race. Okay, turn மட்டும் தான் பண்ண போகிறோம். அங்கே ஆட்டோமேட்டிக் சிக்னல் எல்லோ கலர். ஓகேவா? அப்போ மூவ் பண்ணலாம்ல. ரெட்டு க்ரீன் இருந்தால் செக் பண்ணணும். ஆட்டோமேட்டிக்னா லைட்டாக மூவ் பண்ணணும். ரெண்டு ரெண்டு பக்கம் செக் பண்ணிக்கோங்க ஃபுல்லாகவே. ஓகேவா? பேக்கில் செக் பண்ணுங்க. ஓகேவா? மூவ் பண்ணலாமா? மிடில் லைன், ஃபர்ஸ்ட் லைன் வேணாம், மிடில் லைன். ஏன்னா தேர்ட் கியர். செகண்டு ஃபர்ஸ்ட் போனோம்னா சைட் லைன். இப்போ மிடில் லைன் ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. ஓகேவா? ஃபோர்த்து போடலாமா? ஸ்டேரிங் மட்டும் கரெக்டாக ஃபோர்த்து போடுங்க. ரேஸ் ஸ்டாப் பண்ணி ஆ ரிமூவ் பண்ணி ரேஸ். இப்போ இங்கே ஃபோர்த்து வேணாம், இண்டிகேட்டர் போடுங்க லெஃப்டில். உள்ளே போகிறோம். அப்போ எவ்வளோ பிரேக் யூஸ் பண்ணணும்? லைட்டாக தான் டச் பண்ணணும். தேர்டு கியர். ஓகேவா? உள்ளே போகிறோம் கரெக்டாக. அங்கே என்ன பண்ண போகிறோம்? உதர் கேட்குறீங்க, उधर क्या करेंगे?
Speed breakers.
गियर क्या गियर?
Second.
हाँ बना दो। ब्रेक का पास है बनाना है, ब्रेक का पास है बनाना है। क्यों? கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணணும், புரிஞ்சுதா? இப்போ ஸ்லோவாச்சு வண்டி. இப்போ என்ன பண்ணணும்? கியரு ஆ போடுங்க.
First.
இப்போ மூவ் பண்ணணும், லைட்டாக மூவ் பண்ணணும். ரெண்டுமே ரிமூவ் பண்ணணும். கிளச் அண்ட் பிரேக்கை சாஃப்டாக ரிமூவ் பண்ணணும். ஓகேவா? ஓகேவா? ஓகே, போங்க போங்க. மேலே கேப் இருக்குது தெரியுதா? ஆனால் தெரியல இங்கேருந்து பார்க்கும்போது. அப்போ ஸ்லோ ஸ்பீடில் போ. இந்த சைடில் வா, லெஃப்டில் வந்துட்டு இப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுங்க, ரைட்டில் பேக்கில் பாருங்கள். இப்போ இங்கேருந்து அங்கே போகிறோம். அங்கே அங்கே கட் பண்ணுங்க. அப்போ அங்கேருந்து இங்கே கட் பண்ணுங்க. இங்கே ஃபுல்லாக ஃபுல்லாக கட் பண்ணணும். ஸ்டெடி பண்ணணும் இப்போ. ஆ இப்போ லைட்டாக ரேஸில் போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு தான். இப்போ கியருக்கு ஒர்க் இல்லை. எதுக்கு ஒர்க்கு? ஸ்டேரிங்க்கும் clutch ஆக்சிலேட்டருக்கு லைட் லைட்டாக.
Left, left.
ஓகேவா? லெஃப்ட்டு கரெக்டாக பண்ணுங்க. ரேஸ் பண்ணாதுங்க, don't race. Race नहीं करना है। ब्रेक का ऊपर क्लच, आधा क्लच ब्रेक का ऊपर, ऐसा भी टर्न இப்படி கூட பண்ணலாம். ஸ்பீடு அதிகமாக இருந்தால் ஆதா கிளச்சு பிரேக் ऊपर. ஸ்பீடு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே ரேஸில் மைல்டாக கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்கலாம். ஸ்டாப் பண்ணுங்க. Clutch and brake full stop. Neutral neutral பண்ணிட்டு ஹேண்ட் பிரேக் எடுத்துட்டு தான் லெக் லூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் லெக் எது லூஸ் பண்ணுவீங்க? Brake leg. Second leg clutch leg. Gear loose ஆயிடுச்சான்னு பார்க்கணும். ஓகேவா?
Office.
ஸ்லோவாக ரிமூவ் பண்ணணும். ஓகேவா? ஸ்லோவாக மைல்டாக, ரொம்ப ஸ்பீடு வேணாம். உங்களுக்கு எத்தனை கிளாஸ் ஆச்சு?
இந்த eighteenth.
Next second.
இவர் எயிட்டீன்த் கிளாஸு, ஆனால் கொஞ்சம் பயந்த சுபாவம். அதனால் கொஞ்சம் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பார்த்து ஸ்பீடு பாருங்கள், ज़्यादा है तो कंट्रोल करना है. Slow slow. இப்போ தான் சொன்னேன் அவசரப்படக்கூடாது, ஸ்பீடு தகுந்த மாதிரி ஓட்டணும், புரியுதுங்களா? கரெக்டாக ஓட்டணும். ரேஸை ஃபுஷ்ஷுன்னு பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணக்கூடாது. மைல்டாக கொடுத்துட்டு கரெக்டான ரேஸ் வரும்போது நம்ம கியர் சேஞ்ச் பண்ணணும்.
மைல்டு.
இப்போ ரெட்டு போடுறாங்களா, எல்லோ ரெட்டு போட்டாச்சு.
ஆமாம்.
பிரேக் அண்ட் கிளச்சில் இது என்ன கியரு?
செகண்ட்.
செகண்டா? ஆ ஓகே. அப்போ செகண்டில் அங்கே வரைக்கும் போகணுன்னா போகணும். இப்போ ரெட்டில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்?
ஃபஸ்ட்.
வெயிட் பண்ணணும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வண்டியை கிரிப் இருக்கணும். ஸ்டாப் பண்ணி தான் வண்டியை மூவ் பண்ணணும், புரியுதா? ஸ்டாப் பண்ணாமல் மூவ் பண்ணால் ஜெர்க் ஆகும். ஆ இப்போ லைட்டாக மூவ் பண்ணணும். போகலாமா? ஸ்பீடு வந்துச்சு, இழுக்கக்கூடாது, ஸ்பீடு வந்துருச்சு.
வந்துச்சு.
நான் தான் சொன்னேன் சார் முதல்ல உங்களுக்கு என்ன சொன்னேன், இவர் கொஞ்சம் இழுத்து இழுத்து ஓட்டுவார் வண்டியை. உங்களை பற்றி சொன்னேன்ல யூடியூப்பில், அதான் சொல்கிறேன்.
ஆமாம்.
அவசரப்பட அவசரப்பட்டால் அப்படிதான், நார்மலாக ஓட்டுங்க. நெக்ஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக ரேஸ் பண்ணி ரேஸ் பண்ணி ஓட்டுறது பிரயோஜனம் இல்லைல்ல. நம்ம மைல்டில் ஓட்டணும். அதான் ரேஸ் வந்து பசங்க தான் பண்ணுவாங்க, நம்ம ரேசர் இல்லை, normal drive, family driver.
ஆமாம் டிரைவர் ஃபேமிலி.
ஆ ஸ்பீடு என்ன கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்குது. ஃபார்ட்டி.
ஆ ஃபோர்த்து. ஒருத்தர் ஒருத்தர் யூடியூப்பில் கேட்டார் மலேசியாலேருந்து, ஸோ அவங்களே வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு.
ஆ.
நீங்கள் தான் ரிமூவ் பண்ணணும், இன்க்ரீஸ் பண்ணணும். எங்கே ரிமூவ் பண்ணணுமோ அங்கே ரிமூவ் பண்ணணும். அந்த லைன் போயிடுங்க. ரைட்டில் பேக்கில் பாருங்கள், லைனில் கரெக்டாக போங்க. இப்போ லெஃப்ட் லைனில் வந்துடுங்க, செக் பண்ணுங்கள். ஸ்பீடு என்ன இருக்குது செக் பண்ணுங்கள்.
ஃபோர்ட்டி.
கீர் ஓகே தானே?
ஓகே. வீடு தேர்ட் கியரில் வரும்.
இது நீங்கள் தான் பண்ணணும், நான் சொல்ல மாட்டேன், புரியுதுங்களா? ஒரு கீரில் போயிட்டு இருக்கோம்னா அடுத்த கீர் வரப்போகுதுன்னா வண்டி சர்க்கிளோ ஏதாவது இருக்குது அப்படின்னா அது டவுன் கீர் தான், இன்க்ரீஸ் கிடையாது.
டவுன் கியர் தான். சரி.
லெஃப்டில் வாங்க. பஸ்ஸை ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு ஓவர்டேக் பண்ணுங்க. ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க. என்ன ஸ்பீடு பாருங்கள், என்ன பண்ணணும்?
ஃபார்ட்டி. Fourth gear.
ஆ indicator of பண்ணுங்க.
லெஃப்டில் பாருங்கள், ஓவர் ஸ்பீடு வேணாம். இது செவன்ட்டி போகுது, செவன்ட்டிலாம் வேணாம் இங்கே. ஏன்னா ரெட் சிக்னல் போட்டாங்க. நம்ம ஸ்டாப் பண்ணல, மிடில் கரெக்டாக ஸ்டாப் பண்ணுங்க. மிடில் கீர் என்னன்னு செக் பண்ணுங்க. பஸ் ரைட்டில் வருதா? கொஞ்சம் லெஃப்டில் வாங்க. ஆ, ஸ்டாப் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு போடுங்க. பார்த்து நிதானமாக எடுக்கணும், புரியுதா? சட்டு போட்டுன்னு ஸ்டாப் பண்ணி வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
போகலாமா?
நமக்கு சிக்னல் இருக்கா? லைட்டாக அவசரப்படாமல் வண்டி ஆஃப் பண்ணாமல் கரெக்டாக எடுக்கணும், ஓகேவா? கொஞ்சம் இருங்க, மிடில்லே போங்க, மிடில் லைன்லேயே போங்க. ரைட்டில் போகணும். அங்கே ரைட்டில் வண்டி வருதா செக் பண்ணுங்க. ஆ, நெக்ஸ்ட்டு சாஃப்டாக ரேஸ் பண்ணுங்க. இப்போ தான் சொன்னேன், பசங்க ஓட்டுற மாதிரி ஓட்டாதுங்க, புரியுதா? நீங்கள் ஃபேமிலி மேன் தானே?
ஆமாம் சார்.
ஆ, நாய்ஸ் வருது பாருங்க, நாய்ஸ் வருதா? என்ன பண்ணணும் இப்போ?
Third gear.
ஆ, ரொம்ப நாளாச்சு வந்து.
சார் குன்னூர் போன ஒரு ஃபங்க்ஷனு, கோயில் ஃபங்க்ஷனு, த்ரீ டேஸ் அங்கே தான் இருந்துச்சு.
ஆ, You turn பண்ணோம், அதுக்கு இண்டிகேட்டர் கரெக்டாக போடுங்க. இப்போ என்ன பண்ணணும்?
லைட்டாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் கியரில் டேர்ன் பண்ணணும்.
ஆ, இப்போ என்ன கீர் இருக்குது நம்மக்கிட்ட?
தேர்டு.
ஆ, சிக்னல் போட்டாச்சா?
ம் ஆ
ஆ ஆ ஓகே. ஸ்லோவாக தானே டர்ன் பண்ணணும். டர்ன் பண்ணு, கரெக்டாக பண்ணணும். ஸ்லோவாக தான் பண்ணணும் டேர்னிங், ஓகேவா?
ஆமாம் சார்.
ஆ, ரேஸ் பண்ணால் மிஸ் ஆகிடும். ஓகே, கரெக்டாக பண்ணிருக்கீங்க. லெஃப்ட்லேயே வாங்க, செகண்ட் கியர் போடு. இங்கே லெஃப்டில் ஸ்டாப் பண்ணுங்க. ம், நியூட்ரல் பண்ணு. ஸோ நீங்கள் வாங்க, செக் பண்ணுங்க. டச் பண்ணாமல் பாருங்க.
ஆ ஆ சார். ஆ
டச் பண்ணாமல் லெக்கு ஸ்டெப்பை கழட்டிடுங்க. செப்பலை பின்னாடி தள்ளிக்கங்க, பேக்கில் லெக்கை ஃபுல்லாக வைங்க. லாஸ்ட் லெக்கு அந்த லாஸ்ட்டுக்கும் அந்த மிடில் பிரேக் இருக்கு பாருங்க, அந்த லைட்டாக சேஞ்ச் பண்ணுங்க. லெக்கை மாற்றாமல் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, லாஸ்ட் லெக்கில் இருக்கீங்களா? பிரேக் வரணும்னா மிடில் இருக்குல்ல, லைட்டாக அப்படி சேஞ்ச் பண்ணால் போதும்.
இது ரைட் லெக்கா?
ஆ, ரைட் லெக் மட்டும் அப்படி அப்படி போகணும். ரேஸ் பண்ணால் அப்படி போகணும், பிரேக் பண்ணால் அப்படி வரணும். கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கணும் லெக்கு, இன்னும் கொஞ்சம் கீழே கீழே இப்படி ரைட் லெக்கு கீழே இருக்குங்க.
கீழே இப்படி இறக்குங்க. பெடல் இங்கே இருக்குல்ல, நீங்கள் இப்படி வச்சுருக்கீங்கல்ல, இப்படி வாங்க, கொஞ்சம் கீழே டச் பண்ணுங்க.
ஆ. ஆமாம்.
ஆ ஆ புரிஞ்சுதா?
அப்படியா?
இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க, பெல்ட் போடுங்க.
ம்.
சைடில் இழுத்து லெஃப்ட் சைடில் இது பாயிண்ட் பிடிச்சி இந்த ரைட் சைடில் இந்த பாயிண்ட் பிடிங்க.
ம்.
பிடிச்சி லாக் பண்ணி பெல்ட் போடுங்க. இண்டிகேட்டர் இது இது பாருங்க. ரைட் எடுத்திங்கன்னா கீழே ரைட்டில் அடிக்கும், டக்கு டக்குன்னு அடிக்குதா சவுண்டு?
ம். ம்.
சில டைம் சவுண்டு இருக்காது இண்டிகேட்டர்லாம்.
ம்.
மேலே லைட்டாக கொடுத்தீங்கன்னா ஆஃப், டாப் கொடுத்தீங்கன்னா left, Off, middle off.
ம். left. Okay.
இப்போ ரைட் ஹெட்லைட் எரியுதுல்ல, இது இது இந்த படி பிடிங்க.
ம்.
இது ரொட்டேட் பண்ணிங்கன்னா ரிவர்ஸில் ஆஃப் ஆகிடும். ஃப்ரண்ட்டில் ரொட்டேட் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும்.
ஆ, சரி.
இப்போ ரிவர்ஸில் ரொட்டேட் ஆஃப் ஆயிடுச்சு, வெளிச்சம் வந்துச்சு இல்லை, அதனால.
ஆ.
இது என்னது? ரெட் லைட்டு தெரியாது, பிரேக் இது.
ஆர்பிஎம். இது பிரேக்.
ஓகேவா? எங்கே இருக்குது பிரேக்கு? ஹேண்ட் பிரேக்கு இங்கே இருக்குது.
ஹேண்ட் பிரேக்கு. ஆ.
அப்போ இது எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அங்கே எல்லா ஒர்க்கும் முடிச்சிடணும்.
ஆ.
இதுதான் லெஃப்ட் லெக் வந்து கிளச்சுக்கு, ரைட் லெக் வந்து நான் சொன்னேன்ல இப்போ Accelerator brake.
ம். ஆமாம், accelerator brake. Okay.
இப்போ லெஃப்ட் லெக்கை நல்லா புஷ் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க.
ம்.
இப்படி புஷ் பண்ணணும் பாருங்கள், இப்படி. ஓகேவா?
ம்.
ரெடி பண்ணிட்டு இப்போ இது நியூட்ரலில் இருக்குது.
ம். ம்.
நியூட்ரல்லேருந்து தேர்டு போகும், நியூட்ரல்லேருந்து ஃபோர்த்து போகும்.
ம்.
ஆனால் ஃபஸ்ட்டு செகண்டு போகாது, ஏன்னா அது இந்த சைடு இருக்குது.
ம்.
புரிஞ்சுங்களா?
சரி.
இது தேர்டு, இது ஃபோர்த்து, இது நியூட்ரல்.
தேர்டு, ஃபோர்த்து, நியூட்ரல்.
இந்த உங்கள் சைடில் ரெண்டு கீர் இருக்குது இந்த பக்கம், அங்கே வேணாம் இப்போதைக்கு.
ம். ஆ, ஓகே.
ஓகேங்களா? அது ரிவேர்ஸும் ஃபிஃப்த்தும் இருக்குது, அது வேணாம்.
ம்.
நம்ம ஏ சைடு தான் வர போகிறோம் இப்போ. பேசிக் ஏ சைடில் டூ கியர்ஸ் இருக்குது.
சரி, ஓகே. ம்.
அது என்ன கீர்? First second.
First, second.
அதுக்கு என்ன பண்ணணும்னா லெஃப்டில் வந்து டர்ன் பண்ணி டெட் எண்டு, இப்போ மிடில்லேருந்து டெட் எண்ட் ரோடு வர போகிறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ம். ம். ம்.
டெட் எண்டில் போய் ஸ்டாப் பண்ணுவீங்க, அப்படி தானே?
ஸ்டாப்.
இது டெட் எண்டு.
ஆமாம். ம்.
இப்போ மேலே பண்ணால் ஃபஸ்ட்டு, அதே டெட் எண்டில் சைடாகவே கீழே வந்தால் செகண்ட்.
ஃபஸ்ட்டு. செகண்ட்.
புரிஞ்சுதா? இது மைண்டில் தான் ஏற்றணும்.
சரி, ஓகே.
ஆ இப்போ தேர்டு லூஸ் பண்ணோம்னா டெட் எண்ட்லேருந்து மிடில் வரணும், கரெக்டாக? இப்போ டெட் எண்டில் லாக் ஆயிருக்கு.
ஆ, ஆமாம், ரெண்டு. ஆமாம்.
இப்போ லைட்டாக லூஸ் பண்ணால் மிடில் வரும், ஆ நியூட்ரல் வந்துடும் அதுவா.
ஆ, நியூட்ரல்.
அதுக்கப்புறம் மேலே புஷ் பண்ணால் தேர்டு, திரும்ப மிடில் லூஸ் பண்ணி நியூட்ரல்.
ஆமாம், தேர்டு. ஓகே. நியூட்ரல். ஓகே.
இது ஃபோர்த், இது
ஃபோர்த்து. இது நியூட்ரல்.
இது
இது ஃபோர்த்து, ஃபிஃப்த்து.
எப்படி ஃபிஃப்த்து,
ஃபோர்த்து ஃபோர்த்து, சாரி.
எப்படி ஃபோர்த்து?
நியூட்ரல்லேருந்து இப்போ ஃபோர்த்து நம்ம.
இதுதானே ஃபோர்த்து.
ஓ, தேர்டு, இப்போ ஃபோர்த்து, சாரி. ஆமாம்.
கரெக்டாக அதான் யோசிக்கணும். ரெண்டு நாள் தான் ட்ரைனிங்கு.
ஓகே ஓகே. ம்.
என்னது இது?
தேர்டு. நியூட்ரல்.
இது இது
ஃபோர்த்து. நியூட்ரல்.
இப்போ கீர் போடல, ஆனால் எண்டு வர போகிறோம். எண்டு இது எண்டு எங்கேயும் வரல, வரல, வர போகிறோம்.
செகண்டு. செகண்ட் வரல. ஆமாம், இன்னும்.
எங்கன்னு சொல்லுங்க கரெக்டாக.
ஒன்று.
மேலே போனால் ஒன்று, கீழே போனால் ரெண்டு.
இல்லை, ரெண்டு. ஆமாம்.
நான் வரவே இல்லையே, அவசரப்படுறீங்களே ரொம்ப.
சரி, ஓகே. சரி.
இதானே கற்றுக்க முடியும்.
ஆ.
ஆ இது என்னது?
செகண்டு.
ஆ இது
தேர்டு. First, first, first.
என்னாச்சு? Confuse ஆறீங்க.
Second.
Second ஆ side neutral இது, புரியுதா?
Neutral. ஆ.
இது என்னது?
செகண்டு.
ம் இது
இது வந்து நியூட்ரல்.
ஆ
ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு. இப்போ நியூட்ரல், இங்கே ஒரு நியூட்ரல் இருக்கு.
ஆமாம்.
இது இதான் வெரி மெயின் நியூட்ரல்.
இது மெயின் நியூட்ரல்.
இது சைடு நியூட்ரல் தான், புரியுதா?
ஆமாம்.
ஓகே. இப்போ கிளச்சை புஷ் பண்ணியாச்சு.
ம்.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டில் தான் மூவ் பண்ணணும் எப்போவுமே, செகண்டில் மூவ் பண்ண முடியாது, தேர்ட்லேயும் மூவ் பண்ண முடியாது, கரெக்டாக?
ஓகே. ஆமாம் ஆமாம், கரெக்டு.
ஃபஸ்ட்டு போட்டாச்சா?
ஆமாம்.
இப்போ ஃபஸ்ட்டு போட்டாச்சுன்னா ஹேண்ட் முடியுது இல்லை, ஒர்க்கு முடியலன்னு செக் பண்ணணும்.
ஆமாம். ம்.
இந்த ஹேண்டுக்கு இன்னொரு ஒர்க் இருக்குது.
ம்.
என்ன ஒர்க்?
Hand brake.
முடிஞ்சுதா? இப்போ இப்போ ஃபுல் ஒர்க்கு முடிஞ்சுது.
ஆமாம், முடியும். ஆமாம்.
இப்போ நீங்கள் லெக்கு ரேஸில் இருக்குல்ல, எப்போவுமே ஸ்டார்டிங்கில் பிரேக்கும் ரேஸ்க்கும் மிடில் டச் பண்ணாமல் வைங்க.
ஆமாம். ம்.
ரெண்டுக்கும் மிடில் டச் பண்ணாங்க, Don't touch.
ம். ம்.
இது பிரேக், இது ஆக்சிலேட்டர், பிரேக்கு மிடில் வைங்க, டச் பண்ணக்கூடாது.
ம். ம்.
கீழே வைங்க மிடில், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா?
ம்.
அதில் கொஞ்சம் தள்ளி வைங்க லெக்கு. ஆ அப்படி வைங்க, கொஞ்சம் மேலே தூக்கி வைங்க. ஆ அப்படி வைங்க, ரெடியாக வைங்க, இப்படி வைங்க.
ம். ம்.
இங்கே பாருங்க ஜி,
ம்.
புரியுதுங்களா?
ம்.
நம்ம எதுக்கு போகிறோம்னு நமக்கே தெரியாது, புரியுதுங்களா?
ஆமாம்.
இப்போ ஃபஸ்ட்டு போட்டிங்க, கிளச்சை லைட்டாக அங்கே பாருங்கள், லைட்டாக அப்படியே லூஸ் பண்ணுங்க.
ம்.
வண்டி என்ன ஆகுது?
மூவ் ஆகுது.
அப்போ இது இது போதும்.
ம்.
இதுக்கு மேலே பண்ணால் ஆஃப் ஆகிடும் வண்டி, புரியுதுங்களா?
ம். ம்.
இப்போ ஃபுல் லூஸ் பண்ணணும், பண்ணுங்க, அவ்வளோதான், முடிஞ்சுதா?
ம்.
இப்போ ரேஸ் லைட்டாக பண்ணுங்க. ஆனால் இந்த லெக்கு டாப்பில் இருக்கட்டும், கிளச்சில், அவ்வளோதான், லூஸாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா ஃபஸ்ட்டில் போகிறீங்க, திடீர்னு ஆஃப் யாராவது வர்றாங்கன்னா கிளச்சை புஷ் பண்ணி நீங்கள் காலை கீழே வச்சுருந்தீங்க பண்ண முடியாது, புரிஞ்சுங்களா?
ம். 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 ஆமாம்.
ரேஸ் பண்ணுங்க, லைட்டாக பண்ணுங்க. இது எவ்வளோ ஸ்பீடுன்னா டுவெண்ட்டி பிலோ டுவெண்ட்டி பண்ணிக்கிட்டே இருங்க.
ம்.
நான் சொல்லும்போது இன்ஜினில் நாய்ஸ் தெரியுதா?
ஆமாம்.
ஆ இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு கிளச்சை ஃபாஸ்ட்டாக புஷ் பண்ணுங்கள், ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்கள், புஷ் பண்ணுங்கள்.
ம். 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 ம்.
இப்போ செகண்ட், இப்போ கிளச்சை ரிலீஸ், ரேஸ்.
ம்.
புரியுதான்னு பார்த்துக்கோங்க. புரியலைன்னா கேளுங்க, டவுட் இருந்தால்.
ம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு செகண்டில் டவுட் வந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் டவுட் வந்துகிட்டே இருக்கும்.
சரி.
இப்போவுமே கேட்டுருங்க.
சரி.
இப்போ நெ ரெண்டு மொதல் கிளச்சு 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 கிளச்சு, ரெண்டாவதாக பிரேக்கு. பிரேக் எங்கே இருக்குது? ரைட்டில். கிளச்சுங்கிறது பிரேக்குங்கிறது லைட்டாக தான் போட போகிறோம்.
ம். ம்.
கிளச்சு அப்படி போட மாட்டோம்.
ம்.
அப்படி போட்டால் என்ன ஆயிரும்?
ஃபுல்லாக ஆஃப் ஆயிடும்.
வண்டி ஆஃப் ஆகிடும். இது என்ன கீரு?
ஃபஸ்ட்டு.
ம் ஸ்டேரிங் போடு. ரேஸ் பண்ணக்கூடாது, வண்டி கிளச்சில் தான் மூவ் பண்ணணும் எப்பவுமே. ஃபஸ்ட் கியரில் ரேஸ் பண்ணக்கூடாது.
ம்.
உங்கள் லெக் ரேஸ்க்கு போகுது. நான் தான் சொன்னேன்ல, பிரேக் மேலே தான் லூஸ் பண்ணி வைக்கணும்.
ஆமாம், நடுவில். ஆமாம்.
இந்த லெக் ஆஃப் மேலே வரும்போது பிரேக்லேருந்து ஆக்சிலேட்டர் போகணும்.
ம்.
இப்போ ஆக்சிலேட்டர் போங்க, ரேஸ் கொடுங்க, லைட்டாக கொடுங்க, இம்ப்ரூவ் பண்ணுங்க லைட்டாக. இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம், ஓகேங்களா?
ஆ.
அவ்வளோதான். நாய்ஸ் வருதா?
ம்.
ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க, கிளச்சை புஷ் பண்ணிவிட்டு இது என்னது?
ம். Second gear.
Second clutch அதே மாதிரி ரிலீஸு, அகெயின் ரேஸ், ஆக்சிலேட்டர்.
எஸ்தரேட்டர்.
ஆக்சிலேட்டர் देना पड़ेगा
ஆ.
और देना देना है थोड़ा. பச்சிஸ் கிலோமீட்டர் இருபத்தஞ்சி வந்துச்சா?
ம். ஆ, வந்துச்சு.
ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க.
ஆ.
Clutch full clutch, off கிடையாது.
Clutch. Full clutch.
என்ன நியூட்ரல், இது என்னது Third.
ஆ. Neutral third.
Clutch ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்க.
Ah, okay.
Again race. இந்த ரேஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ல கொடுக்கலாம்.
Okay.
ஆனால் முன்னாடி யாராவது வர்றாங்கன்னா ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
ஆ. பிரேக் அடிக்கணுமா எப்படி?
முதல்ல பிரேக் அடிக்கக்கூடாது, கிளச்சுக்கு போயிட்டு தான் பிரேக் அடிக்கணும்.
சரி, ஓகே. ஆ, ஓகே.
ஆஃப் கிளச்சு போகக்கூடாது, போனால் ஃபுல் கிளச் போயிடணும்.
ஆ, ஃபுல் கிளச்சு. ஓகே.
பிரேக் அடிக்கும்போது லைட் லைட்டாக டச் பண்ணி டச் பண்ணி அடிக்கணும்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ.
இப்போ ரேஸ் கொடுங்க, கொடுங்க. நார்மல் ஃபார்ட்டி பிலோ ஃபார்ட்டி கொடுங்க.
ம்.
பிலோ ஃபார்ட்டி தான், பிலோ தான் இருக்குது இப்போ.
ம்.
கரெக்டாக இருக்குது, பண்ண வேணாம், பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ம்.
புரிஞ்சுதா?
ம்.
நம்ம லெஃப்டில் போக போகிறோம்.
ம்.
இண்டிகேட்டர் மேலே தூக்குங்க, மேலே தூக்குங்க. ஆ, என்னது இது?
லெஃப்ட்டு.
போங்க, ரேஸ் கொடுங்க. இப்போ நம்ம லெக்கு ரேஸில் இருக்குது.
ம்.
இங்கே ஸ்லோ பண்ணணும் லைட்டாக.
ம்.
கிளச்சை புஷ் பண்ணுங்க.
ஃபுல்லா?
ஆ, பிரேக்கில் கொஞ்சோண்டு தான், ஃபுல் கிளச்சு, லைட்டாக பிரேக்கு.
ஆ. ம். லைட்டாக பிரேக்.
ஃபுல் பிரேக் போட்டிங்கன்னா வண்டி ஸ்டாப் ஆகிடும்.
ஸ்டாப் ஆயிரும்.
செகண்ட் பிரேக் லூஸ் பண்ணுங்க, கிளச்சை லூஸ் பண்ணுங்க, ரேஸ் கொடுங்க. செகண்டில் நம்ம கீரை போட்டு ரிமூவ் பண்ணியாச்சு வண்டியை.
ஆமாம்.
ஸ்டாப் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தான் போட முடியும், செகண்டில் மூவ் ஆகாது வண்டி.
ம்.
புரிஞ்சுதா?
ம்.
ஆ, அப்போ நீங்கள் பிரேக்கை வந்து தேவையில்லாமல் அளவுக்கு மீறி பிரேக்கை போட்டிங்கன்னா தெரியாது அளவு.
ம்.
அப்போ லைட்டாக தான் பிரேக் யூஸ் பண்ணணும். இப்போ ரேஸ் கொடுங்க, டுவெண்ட்டி ஃபைவ் கொடுங்க, கொடுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சா?
ஆமாம்.
ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு போயிடுச்சா?
கிளச்.
உள்ள ஃபுல்லாக போயிடுச்சா?
ம். ம்.
இல்லை, ஆஃபில் தான் நிற்கிது. இது என்னது?
தேர்டு.
ஆ, ரிமூவ் பண்ணுங்க கிளச்சை. ரேஸ் பேக்கில் பாருங்க, யாராவது வர்றாங்கன்னா கிளச்சுக்கு ஒர்க் இருக்கு, பிரேக்கும் ஒர்க் இருக்கு.
யாருங்க?
புரியுதுங்களா?
ம்.
ஆ, சும்மா ரேஸ்லேயே போகக்கூடாது. யாராவது வந்தால் அப்படியே லெக்கு சேஞ்ச் ஆகிடணும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ.
இப்போ தேர்டில் போகுது.
ம்.
தேர்டில் அங்கே டூ வீலரில் டர்ன் பண்ண முடியுமா? முடியாது.
இல்லை, முடியும்.
அப்போ என்ன பண்ணுவீங்க? கிளச்சுக்கு போயிட்டு ஆ அதுக்கு என்ன பண்ணணும்?
கிளச்சு போயிட்டு கியர் மாற்றணும்.
கிளச்சுக்கு போயிட்டு பிரேக்கில் எவ்வளோ வைக்கணும்?
கிளச்சு.
ஸ்டாப் பண்ணக்கூடாது வண்டியை.
லைட். ஆ, அதான் லைட்டாக.
ஸ்டாப் ஆச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் தான் பண்ணணும்.
ம்.
அது ஆள் இருக்காங்களா?
ம்.
அடுத்த கீர் என்னது?
ஃபஸ்ட்டு.
ஆ, போட்டும் போட்டும். இப்போ பிரேக் காலை லூஸ் பண்ணுங்க. லூஸ் பண்ணிட்டீங்களா?
ம்.
சடன்லேயே லூஸ் பண்ணக்கூடாது கிளச்சை. எப்படி லூஸ் பண்ணணும்?
லைட்டாக யூஸ் பண்ண.
ரொம்ப லைட்டாக மைல்டாக லூஸ் பண்ணணும். புரியுதுங்களா?
ம்.
ஆ, ரேஸ் கொடுங்க.
கொடுங்க. இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க.
ம்.
கிளச்சு போயிடுச்சா உள்ள?
ம்.
பிரேக் கிடையாது. ஏன்னா கியர் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க, டவுனுக்கு தான் பிரேக்கு.
ம்.
புரிஞ்சுதா? டிராஃபிக் வந்தால் அதுக்கு பிரேக்கு, வண்டி முன்னாடி போயிட்டு இருக்குன்னா அதுக்கு பிரேக்கு.
பிரேக்கு யாராச்சும் பிரேக் கிடையாது, அப்படியே போயிட்டு.
சும்மா ரோடு காலியாக இருக்கும்போது கியர் சேஞ்ச் பண்ணால் பிரேக் கிடையாது. ஆ ரேஸ் பண்ணுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சா?
ஆ, ஆயிடுச்சு.
ரேஸ் ஸ்டாப்பு, அங்கேயே இருங்க. கிளச்சு அங்கேயே இருங்க. பிரேக் வரக்கூடாது சொன்னா இல்லையா?
ஆ.
கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க. ஆ என்ன வச்சுக்கிறேன்?
இல்லை, சும்மா வச்சுக்கிட்டேன்.
காலை வெளியே எடுங்க. இப்போதான் சொல்கிறேன், ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது பண்ணக்கூடாதுன்னு.
ஆ, சரி.
ரேஸ் கொடுங்க. இந்த ரெண்டு நாளில் புரிஞ்சாதான் உங்களுக்கு புரியும்.
ஆ,
நீங்கள் அதே சும்மா வச்சு சும்மா வச்சுன்னு சொன்னால் கடைசி வரையும் வச்சுட்டே இருக்க வேண்டியதான். அப்புறம் வண்டி ஓட்ட முடியாது.
பு- புரியாது புரியாது.
ஆ ஸ்லோவாக போங்க. பாருங்க, ரைட்டில் பாருங்க. பேசிக் கிளாஸ்னால கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், அதான் வேற ஒன்று.
ம்.
புரியுதா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், உங்கள் பாக்கில் விட்டுருவேன். ரேஸ் கொடுங்க, பார்த்து கொடுங்க. வண்டி இருக்குல்ல, பார்த்து கொடுங்க. இப்போ சப்போஸ் கொடுங்க, ஃபாஸ்ட்டாக கொடுங்க. இப்போ கொடுக்குறீங்க, இந்த வண்டி அப்படியே ஸ்டாப் பண்ணுறாங்க லைட்டாக.
ம். லைட்டாக.
ஃபர்ஸ்ட் கிளச்சு லைட்டாக இல்லை, கிளச்சு ஃபுல்லாக. புரியுதா? பிரேக்கு தான் லைட்டாக. ஓகேவா?
ஓகே.
அடுத்து என்ன வேலை பார்ப்பீங்க?
கியர் சேஞ்ச் பண்ணணும்.
என்ன கீரு?
Second gear.
ஆ ஆயிடுச்சா? லைட்டாக ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணும்போது தான் மிஸ்டேக் ஆகும், பிடிக்கும்போது மிஸ்டேக் ஆகாது.
ஆ.
ஆ வண்டியை இங்கே ஸ்டாப் பண்ணுங்க. முதல்ல இருந்தது
கியர் மா கிளச்சு கிளச்சு பிரேக்கு.
கிளச்சு, ரெண்டாவதா கிளச்சு உள்ள உள்ள இருக்கா வெளியே இருக்கா?
உள்ளதான்.
வெளியே இருக்கு,
இல்லை இருக்கு.
வெளியே இருக்கு. பார்த்தா தெரியலையா? வண்டி நிற்காது பாருங்க. இப்படி பூமியில டச் ஆகணும், புரியுங்களா? இப்படி இருந்தால் வண்டி இடிச்சிரும் டக்குண்டு, அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே, சரி, ஃபுல் கிளச்சு.
நியூட்ரல். ஆ எப்போவுமே ஃபுல் கிளச் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் ஆஃப் ஆஃப் யூஸ் பண்ணுறீங்க.